உடலை வலுவாக்க உடற்பயிற்சி செய். உள்ளத்தை பண்படுத்த உணர்ச்சி அடக்கு.
என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்குமான என் பணியை உரிமையாக்க நான் உறுதி கூறுகிறேன்.
நடுவுலையா அந்த சைட்லையாண்ணா?
6 முதல் 9 வகுப்பு வரை உள்ள மாணவ செல்வங்கள் தவறாது பள்ளிக்கு வருகை புரிந்து நலத்திட்ட உதவிகளை பெற்று வாழ்க்கையில் நல்ல பயன்பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆணைக்கிணங்க இங்கே விலையில்லா காலணி வழங்கும் விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களே, இங்கே என்னுடன் வருகை தந்திருக்கும் தென்னக ரயில்வே போர்டு ஆலோசனை குழு உறுப்பினரும் சிறுபான்மை பிரிவு செயலாளரும் அர்பன் பேங்க் டைரக்டருமான அன்பு சகோதரர் வி. அமீத் அவர்களே.
தங்களது கல்வித்தரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும். இங்கு அமர்ந்திருக்கின்ற மாணவர்கள் நாளைக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராகவோ ஒரு டாக்டராகவோ ஒரு சார் ஆட்சியாளர் போன்ற பல்வேறு பதவியிலே நீங்கள் வர வேண்டும். இதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் இன்று உங்களுக்காக இன்று அத்தனையும் காலணி முதல் உடுப்பு வரை லேப்டாப் போன்ற அத்தனை வசதிகளும் உங்களுக்கு செய்கின்றார்கள். இதை நீங்கள் பெற்று நீங்கள் வரக்கூடிய காலகட்டத்திலே நீங்கள் எல்லாம் நான் பல்வேறு பொறுப்புகளை நீங்கள் வந்து நாட்டுக்காக பணியாற்ற வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.